ஏய், என்ன இன்னைக்கு கன்னத்துலலாம் ரோஸ் பவுடர்லாம் பூசிட்டு வந்து இருக்க? அதுவா, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
எவ, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளா? எனக்கு ரெண்டு சாக்லேட் கொடுவ.
அவனுக்கு ரெண்டு சாக்லேட் கேட்குறான், கொடுப்பியா என்ன? உனக்கு ரெண்டு சாக்லேட் கொடுத்துட்டு நான் எங்கே போகிறது? எனக்கே எங்கள் அம்மையே எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுக்கறதுக்கு எண்ணி வச்சிருக்கா.
எனக்கும் நாளைக்கு பிறந்த நாள் வரும்போது உனக்கு ஒன்று கூட தர மாட்டேன் பார்.
எப்போ அவன் சாக்லேட் கேட்டால் கொடு. அவனோட பிறந்த நாள் நாளைக்கு தான் வருவா, அப்புறம் உனக்கு தரமாட்டான். அது இல்லை, அன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது அவன் என் முடியை பிடிச்சி இழுத்து விட்டுட்டான். வீட்டுக்கு போய் எங்கள் அம்மா என்கிட்ட ஒரே சண்டையும் ஒரே அடியும். போன ஸ்கூலுக்கு போனால் இப்படியே தலையை களைச்சிட்டு வருவான், அதான் அவன் கூட சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். உனக்கு பிறந்த நாள் எனக்கு நேரத்தையே தெரிஞ்சிருந்தா உனக்கு நான் ஏதாவது gift வாங்கிட்டு வந்திருப்பேன். வேணா என்கிட்ட இருக்க ரெண்டு நெல்லிக்காய் உனக்கு தரட்டுமா?
நெல்லிக்காயா சாப்பிட போறீங்க? நெல்லிக்காய். இரு இரு, டீச்சர் வரட்டும், சொல்லி கொடுக்குறேன் பார்.